செங்கல்பட்டு சுங்கச்சாவடி அருகே லாரியை கடத்திச் சென்ற மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் சுபாஷுக்கு கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் நவீன் இணைப்பில் இணைகிறார். நவீன், வணக்கம். தற்பொழுது பாதிக்கப்பட்ட சுபாஷ் அவருக்கு என்னென்ன மாதிரியான சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது? மருத்துவர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்க?
வணக்கம். நெல்லை பாளையங்கோட்டையைச் சேர்ந்த சுபாஷ் என்பவர் இன்று காலை செங்கல்பட்டு சுங்கச்சாவடி அருகே சாலையோரமாக நிறுத்தப்பட்டிருந்த லாரியை கடத்தி சென்று விபத்து ஏற்படுத்தியிருந்தார். இந்த லாரியை தடுத்து நிறுத்த முயன்ற காவலரையும் அந்த லாரியிலே தொந்தியபடி செல்லக்கூடிய அந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் செங்கல்பட்டு தாலுகா போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து இந்த லாரியை கடத்தி சென்ற சுபாஷை கைது செய்து விசாரணையை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என முதல் கட்ட தகவலானது வெளியானது. தொடர்ந்து அவரை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மனநல மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அங்கு சிகிச்சை அளிக்க முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் பொதுமக்கள் அவரை கடுமையாக தாக்கியதன் காரணமாக உடல் முழுவதும் பலத்த காயத்துடன் சுபாஷ் தற்போது செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கு அவருக்கு மயக்க ஊசி செலுத்தப்பட்டு குளுக்கோஸ் ஏற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அவர் தப்பிச் செல்லாமல் இருப்பதற்காக அவரது இரண்டு கை மற்றும் கால்களை அந்த படுக்கையின் மீது போலீசார் கட்டி வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து 5க்கும் மேற்பட்ட போலீசார் இந்த சுபாஷ் தப்பி செல்லாமல் இருப்பதற்காக பாதுகாப்பு பணியில தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அரசு மருத்துவமனையில இந்த குற்றவாளி சுபாஷிற்கு கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில சிகிச்சை அளிக்கக்கூடிய சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
நன்றி நவீன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.